கமல்ஹாசனோட மூத்த மகளான shruti hassan டைரக்ஷன்ல டைரக்டர் lokesh kanagaraj நடிக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமால தவிர்க்க முடியாத டைரக்டர் லிஸ்ட்ல டாப்ல இருக்கிறவர் தான் lokesh kanagaraj. இப்போ இருக்கிற டாப் ஹீரோஸ் எல்லாருமே இவரோட கால் லிஸ்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு காரணம் அவரோட டேலண்ட் தான். இது வரைக்கும் தமிழ்ல மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ அப்படின்னு இவர் டைரக்ஷன்ல வெளிவந்த அஞ்சு படங்களுமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி இருந்துச்சு. அடுத்ததா இவர் ரஜினியை வச்சு தலைவர் ஒன் செவன்டி ஒன் படத்தை டைரக்ட் பண்ண போறாரு. டெம்பரரியா தலைவர் ஒன் செவன்டி ஒன் அப்படின்னு பேர் வச்சிருக்கிற இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் கம்பெனி தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட ஒர்க்லாம் இப்ப விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. வர ஏப்ரல் மாசம் ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி lokesh லைன் அப்ல கைதி டூ, ரோலெக்ஸ், இரும்பு கை மாயாவி, விக்ரம் டூ அப்படிங்கிற படங்களும் இருக்கு. இப்படி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கால் ஷீட் கொடுக்க முடியாத அளவுக்கு படங்களை அடுக்கி வச்சிருக்கிற lokesh kanagaraj திடீர்னு shruti hassan கூட கூட்டணி அமைச்சது பலரையும் ஆச்சரியப்படுத்திருக்கு. அதுவும் கமலோட rajkamal பிலிம்ஸ் கம்பெனி தயாரிக்குது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுனால ஒருவேளை lokesh kanagaraj டைரக்ஷன்ல shruti hassan நடிக்கிறாங்களோ அப்படின்னு கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. ஆனா அதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, lokesh டைரக்ஷன்ல ஸ்ருதி நடிக்கல, shruti hassan டைரக்ஷன்ல தான் lokesh நடிக்கிறாரு. shruti hassan மியூசிக் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில வேலண்டைன்ஸ் டேக்காக album song ரெடி பண்ணிருக்காங்க. அந்த album song தான் rajkamal கம்பெனி தயாரிச்சிருக்காங்க. ஸ்ருதி சொன்ன கான்செப்டை கேட்ட உடனே லோகேஷ்க்கு பிடிச்சி போய் அவரு அதுல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. ஸ்ருதி இசை அமைச்சு பாடி டைரக்ட் பண்ண இந்த album சாங்ல lokesh நடிச்சிருக்காரு. valentines day special ஆ இந்த பாட்டு release ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.